நீட் வந்தது இல்ல, கர்நாடகா கேட்கல, தமிழ்நாடு கேட்கும் போது கேரளா கேட்கல, பீகார் கேட்கல, உத்தரப்பிரதேஷ் கேட்கல, எவனும் கேட்கல. நீங்க எல்லாவனும் கேட்கறான். இதே கேள்விதான் அப்போதும் கேட்டார்கள், எவனுமே கேட்கல, நீங்க மட்டும் ஏன் கேட்கறீங்கன்னு. அப்புறம் புரிஞ்சுதுல எல்லாருக்கும். இங்க தானே இருந்தீங்க கொரோனா அப்போ, இந்தியாவில் தானே இருந்தீங்க, வேற வெளிநாடு போயிட்டீங்களா? இந்தியாவில் தானே இருந்தீங்க. எத்தனையோ லட்சம் கோடி அறிவிச்சாங்களா கொரோனால, உங்களுக்கு என்ன வந்துச்சு? ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். ஆனால் பீகாருக்கும் ஆந்திர பிரதேசுக்கும் ஒதுக்கீடு செய்யவில்லை, அலோகேஷன் செய்யல, அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. வார்த்தை கவனிங்க, தெளிவா டெக்ளேர் பண்ணிட்டாங்க, ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் ஆந்திரா கிடையாது. What is this? எல்லாருக்குமே அல்வா தான். வேணா அவனுக்கு மட்டும் எதை கொடுத்தீங்க, உனக்கு இவ்வளவு நாள் என்ன கொடுத்துருக்கேன், எதுவுமே இல்லை. அதுதான்டா அவனுக்கும். செகண்ட் பேஸ் மெட்ரோ வருதுன்னு சொல்லி 3 வருஷம் ஆச்சு, நோ ஃபண்ட்ஸ் அப்படின்னு அலோகேட். கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ வரணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கு. அதை பத்தியான எந்த மென்ஷனிங்கும் இல்லை. இப்படிலாம் ஓரவஞ்சனை பண்ணிட்டு இந்த அண்ணாமலை மாதிரி ஆட்கள் நித்தி ஆயோக்ல ஏன் தமிழ்நாடு இன்னும் ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னராகவே இருக்குன்னு கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா கழுத்தை நெரிச்சிட்டு கழுத்தையும் நெரிச்சிடுறீங்க, சோத்தையும் போட மாட்டேன்றீங்க, கையகால கட்டி போடுறீங்க, இவன் ஏன் ஓடி ஃபர்ஸ்ட் வர மாட்டேங்கிறான்னு கேட்குறீங்க. கேட்கலாம். இதனால middle class upper middle class தானே பாதிக்கப்படுவாங்க, அப்ப லோயர் கிளாஸ் தப்பிச்சிருவாங்களா? அவங்கள தான் கொண்டாச்சு. எப்போ போன பட்ஜெட்லயே அவங்கள கொண்டாச்சு, நீங்க திரும்பி பார்க்கலையா? மெட்ரோ தேவை அப்படின்னு கோயம்புத்தூர்காரங்க விரும்புறாங்க, என்ன பதில் சொல்ல? மெட்ரோ வேணும்னு மதுரை மக்கள் நினைக்கிறாங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க? ஒரு எய்ம்ஸை கட்ட துப்பில்லாதவர்கள் தானே நீங்கள். இவ்வளவு விமர்சனத்துக்கு பிறகும் திமிரா தானே நடக்கிறீங்க, இன்னும் கட்டி முடிச்சீங்களா? தோல்வி வந்து ஒரு மனிதனை தலைவனாக்கும், தொடர் வெற்றிகள் சிலரை சர்வாதிகாரியாக்கும். நீங்க சர்வாதிகாரி ஆயிட்டி, அவர் தலைவர் ஆயிட்டார். ஒரு தலைவன் மக்கள் தலைவராக இருக்கிறார். சாமானிய மக்களையும் நடுத்தர வர்க்கத்தையும் நடுத்தரத்திற்கு மேல் தட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஒழித்து கட்டிவிட்டு அம்பானி அதானி மட்டும் சிறப்பாக இருப்பதற்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ என்பதை யோசித்து செய்யப்பட்ட பட்ஜெட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதும் காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரை மட்டுமே திருப்திப்படுத்துவதற்காக தரப்பட்ட பட்ஜெட். அவ்வளவுதான்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அலிம் அல் புகாரி அவர்கள். வணக்கம். ஒட்டுமொத்தமாக பட்ஜெட்டுடைய ஓவர் வியூவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அழகாக சொல்லிட்டாங்க, குர்சி பச்சாவோ பட்ஜெட். இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை உங்களுடைய நாற்காலியை காப்பாற்றுவதற்கான பட்ஜெட் என்று சொன்னார்கள். அதை தான் எங்களுடைய கருத்தாகவும் சொல்லுவோம். செல்வந்தர்களை அப்பீஸ் பண்றதற்கான budget at the cost of other political other regional parties, உங்களுடைய ஆலிஸை வந்து திருப்திப்படுத்துவது, அப்பீஸ்மெண்ட் பண்றதுக்கான பட்ஜெட். நான் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் திருப்திப்படுத்துவதற்கான பட்ஜெட்டாக.
அதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன்.
என்ன தப்பா?
அவங்களுடைய மாநிலத்துக்கு அவங்க தேவையானதை வாங்கியிருக்கிறாங்க, அது அவங்களோட சாமர்த்தியம்.
யாருக்கு தேவையானது, என்ன வாங்கினார்கள், என்ன சாமர்த்தியத்தோடு நிறைவேற்றினார்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
பீகாரில் வந்து ஏற்கனவே வெள்ளப்பெருக்கான இயற்கை சீற்றங்கள் நடந்திருக்கு, அதை வந்து சரி பண்ணுன்றக்காக அவங்க வாங்கியிருக்கிறாங்க 36,000.
சரி, எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பீகாருக்கு மட்டும் 15,000 15,000 கோடி பீகார் கொடுத்துருக்காங்க.
மொத்தமாக ரெண்டு பேர் கணக்கு பண்ணால் 41,000 கோடி, 41,000 கோடி.
உத்தரகாண்ட் வெள்ளத்திற்கும் சிக்கிம் வெள்ளத்திற்கும் ஹிமாச்சல் பிரதேஷ் வெள்ளத்திற்கும் அஸ்ஸாமிற்கும் பீகாருக்கும், அஸ்ஸாமுக்காக இப்ப ஹிமந்தா பிஸ்வா சர்மா பிஜேபியுடைய சிஎம் போய் உட்காந்துருக்காரு. எங்களுடைய ஹைட்ரோ கார்பன் பேட்டன் இந்த ரைட்ஸ் கேட்டு உட்காந்துருக்காரு. அவரே போயிருக்காரு சிஎம்ஏ. அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள் 87 சீட்டுல 84 சீட்டை கொடுத்தது மத்திய பிரதேசம், குஜராத், இது எல்லாமே வந்து BJP ஆளக்கூடிய மாநிலங்கள். அவங்களே புறக்கணிச்சிட்டாங்க. ஒரிசா உட்பட எல்லாரையும் புறக்கணிச்சுட்டு பீகாருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுதான் கொஸ்டின். பீகாருக்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் கேட்டாரா, ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கேட்டாரா? அவர் கேட்டது சிறப்பு தொகுதி அந்தஸ்து.
தொகுதி தான்
நீங்க கொடுத்துருக்கிறது சிறப்பு தொகுதி மட்டும்தான். அவர் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கேட்டாரு, நீங்க ஸ்பெஷல் பேக்கேஜ் தான் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அதையும் வார்த்தை கவனிக்கணும். Since 1947 whenever the budget was announced, the budget will have the word allocation. ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். ஆனால் பீகாருக்கும் ஆந்திர பிரதேசுக்கும் ஒதுக்கீடு செய்யவில்லை, அலோகேஷன் செய்யல, அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வார்த்தையை கவனிங்க போய்.
சார். நான் எப்படி கேட்குறேன், ஒருவேளை பீகார் ஆந்திராவுக்கு கொடுத்துட்டாங்கன்றத கோவமா, இல்லை பிற மாநிலம் கொடுக்கலன்ற கவலையா உங்களுக்கு?
எங்களுக்கு தரலங்கிறதான் கவலை. உங்களுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்குமே தரலன்றது கவலை. ஏன்னா அவங்களுக்கும் தரலை. ஏன்னா 2014 ராஜ்யசபாவில் மரியாதைக்குரிய உலகின் தலை சிறந்த பொருளாதார நிபுணர், இந்தியாவின் முன்னோடி பிரதமர்களில் ஒருவராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் ராஜ்யசபாவில் இருக்கும்போது வெங்கையா நாயுடு அவர்கள் எழுந்திருத்து எங்களுக்கு 10 வருஷம், அவர் BJP Venkaiah Naidu 10 வருஷம் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் வந்து ஆந்திராவுக்கு வேணும்னார். நல்லா கேட்கணும். ஏன் அப்படின்னா ரெண்டா பிரிச்சிட்டிங்க, தெலுங்கானாவுக்கே வந்து ஹைதராபாத் போயிருச்சு, அதனால எங்களுக்கு வேணும்னு கோரிக்கையை வைத்து கூச்சலிட்டது யார்? பிஜேபியுடைய வெங்கையா நாயுடு. அப்போதும் if we are re-elected 5 வருஷம் கொடுப்போம் அப்படின்னு மன்மோகன் சிங் சொன்னார். அது உண்மை. எது சாத்தியமோ, எது சரியோ, எது உண்மையோ, எது நடைமுறைக்கு ஒத்து வருமோ அதை மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் சொன்னாங்க. நாங்கள் 5 வருஷம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வரல. அதை விட்டுருங்க. பேசி முடிச்சு அடுத்த மாதம் ஜூன் மாதத்தில் என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் பிரதமர், இப்போதைய பிரதமர், அன்றைய பிஜேபியின் வேட்பாளர், அப்போது குஜராத்தின் முதல்வர் மன்மோகன், இவர் நரேந்திர மோடி வந்து திருப்பதிக்கு போகிறார். அப்போ போய் திருப்பதியில் இறங்கி பேசுகிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் ஆந்திராவுக்கு கொடுப்போம். எப்போ? 2014. இப்போ என்ன வருஷம்?
24, கிட்டத்தட்ட 10 வருஷம்.
24. 10 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஒரு 5 வருஷம் தெளிவாக டெக்ளேர் பண்ணிட்டாங்க ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் ஆந்திரா கிடையாது. What is this? எல்லாருக்குமே அல்வா தான். இப்போ என்ன அவனுக்கு மட்டும் எதை கொடுத்தீங்க? உனக்கு இவ்வளோ நாள் கொடுத்துருக்கேன், எதுவுமே இல்லை. அதுதான்டா அவனுக்கும் பொய், எல்லாமே பொய். நீங்க அவங்களுக்கு கொடுத்தாங்கன்றது உங்களுக்கு பிரச்சனையா? இவனுக்கு கொடுத்தாங்க, அவனுக்கும் கொடுத்துருக்கிறது அல்வா தான், அவனுக்கு புரியலையேங்கிறது எங்க பிரச்சனை. எங்களுக்கு ஓப்பனாவே ஒண்ணுமே இல்லை உங்களுக்குன்னு சொன்னதும் பிரச்சனை. இப்பவே ஏன் அவசரப்படுறாங்க? மகாராஷ்டிராக்கு தான் அறிவிச்சிருக்கிறேனே, பொறுமையா உங்களுக்கு அறிவிப்பேன். மகாராஷ்டிராக்கு அறிவிக்கும் போது தமிழ்நாட்டுக்கு அறிவிச்சுட்டு போயிருங்களேன். செகண்ட் பேஸ் மெட்ரோ வருதுன்னு சொல்லி 3 வருஷம் ஆச்சு, நோ ஃபண்ட்ஸ் அப்படின்னு அலோகேட்டட். கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ வரணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றியான எந்த மென்ஷனிங்கும் இல்லை. பீகாருக்கு 15,000 கோடி கொடுக்குறீங்க, நம்மை விட குறைவாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மாநிலம். 37,000 கோடி கேட்டு இதுவரை வெறும் 246 கோடி தான் இதுவரையே தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறது. இப்படிலாம் ஓரவஞ்சனை பண்ணிட்டு இந்த அண்ணாமலை மாதிரி ஆட்கள் நித்தி ஆயோக்கில் ஏன் தமிழ்நாடு இன்னும் ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னராகவே இருக்குன்னு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா கழுத்தை நெரிச்சிட்டு கழுத்தையும் நெரிச்சிடுறீங்க, சோத்தையும் போட மாட்டேன்றீங்க, கையகால கட்டி போடுறீங்க, இவன் ஏன் ஓடி ஃபர்ஸ்ட் வர மாட்டேங்கிறான்னு கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனைனா இருங்க இருங்க பொறுமையாக வரும்னா ஒரு இயற்கை ரொம்ப சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்றேன். எல்லாம் இதைத்தான் சொல்றாங்க, வரோம் வரோம் இருங்க அறிவிப்பு வரும் அப்படின்னு. எங்களுக்கு ஏன் கொடுக்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கல? நீங்க நல்லா எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட் பேப்பர்ஸ் வருது, மொத்தம் 50 பேர் கிளாஸ்ல 30 பேருடைய லிஸ்ட் வருது யார் யாரெல்லாம் பாஸ்ன்னு. அதுல உங்க பேர் இல்லைன்னா உங்களுக்கு படபட வருமா வராதா? But still there is a logical reason. என்ன லாஜிக்கல் ரீசன் இருக்கு? 50 பேர் 30 பேர் தான் வந்திருக்கு, இன்னும் 20 பேர் வரணும்.
20 பேர் வராங்க.
எனக்கு படபட வருமா வராதா? எங்க ஒரு மாநிலத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், வல்லூர்கள் மாதிரி சுத்தி சுத்தி வரீங்க. அப்ப இப்படி ஆயிடுச்சு, நிதி ஆயோக்ல இப்படி போயிருச்சு, நீ வந்து சோசியல் ஜஸ்டிஸ்ல இப்படி ஆயிட்டீங்க, ஏன் இப்ப பெண்கள் கல்வியில நீங்க பின்தங்கிட்டீங்க, இப்படி எல்லாம் கேட்க தெரியுது. யோ, நிதியை ஒதுக்கினாதான் வேலை செய்ய முடியும். இரு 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 ஒதுக்குவாங்க. மகாராஷ்டிரா பேரை சொன்னல தாயே, அப்படி தமிழ்நாடு பேரையும் சொல்லிட்டு போயிறேன். வாசிக்கும் போதே சொல்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஏன் இதுக்கு முன்னால காங்கிரஸ் ஆட்சி தமிழ்நாடு பேரையும் திருக்குறள்லாம் வாசிச்சாங்களா? இப்ப எங்களை வந்து கேட்கறீங்க. கரெக்டாக தான். அந்த கொஸ்டின் தான் அடுத்தது, அதான் அடுத்த கொஸ்டின்.
அந்த கொஸ்டின் அதுதான் நான் வந்தேன், அதுதான் வந்தேன்.
ஒரு பேனர் போடுங்க, நான் வந்து உங்க பேரை போட்டு ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு பிறந்த நாளுக்கு நான் உங்களுக்கு பேனர் போடுறேன். என்ன அவர் இப்போ இவர் இன்னொரு தம்பிங்க இருக்கார் பக்கத்தில், அவர் வந்து உங்களுக்கு பேனரும் போட மாட்டார், பேரை வைக்க மாட்டார். அடுத்த வருஷம் நாங்கள் 2 பேரும் போடலை, நீங்கள் அவரை கேட்பீங்களா என்ன கேட்பீங்களா?
உங்களை தான் கேட்பேன், கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் பண்ணலன்னு.
ஏன்? அவ்வளோதான், இதான் உங்களுக்கு பதில். உங்களுக்கு தேர்தல் முன்னால வரைக்கும் தமிழ்நாடு தெரிஞ்சது, திருக்குறளும் தெரிஞ்சது, இப்போ ஏன் பண்ணலைங்கிறது தான் கேள்வி.
இல்லை, இந்த கேள்விக்கு என்ன அவங்க எதிர்கேள்வி வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது முதல்வர் கூட பல மாநிலங்களுடைய பல மாவட்டங்களுடைய பேரை விட்டுறாரு, அப்போ முதல்வர் வந்து அந்த மாவட்டத்தை மறந்துட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அவங்க.
ஒவ்வொரு முறை
நிர்மலா சீதாராமன் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க.
காரணத்தோடு ஒரு மாவட்டத்துடைய பெயரை எடுப்பதும் காரணமே இல்லாமல் திருக்குறளையும் தமிழ்நாட்டையும் நீங்க பெருமையா பேசிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான காரணம் இருக்கு. அப்படி ரொம்ப அறிவாளியா பேசாதீங்கன்னு நான் சொல்லுவேன் பினான்ஸ் மினிஸ்டர். ஏன்னா உங்களை பார்த்தா அந்த கேள்வி கேட்கிறோம், ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுக்காரங்க. இப்ப கொஸ்டினே அதான் அடுத்தது, அது நான் கம்ப்ளீட் பண்றதுக்குள்ள கொஸ்டின் கேட்டீங்க. உங்களை பார்த்தா அந்த கொஸ்டின் கேட்கிறோம், ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுக்காரங்க. அப்ப மட்டும் திருக்குறள் தெரிஞ்சது, இப்ப தெரியலையா? முதல்வர் கூட தான் மாவட்டம் சொல்றாருன்னா, முதல்வர் உங்களை போன்று காரணம் இல்லாமல் ஒரு மாவட்டத்துடைய பேர் எடுக்கல. அந்தந்த மாவட்டத்துக்கு உண்டான சப்ஜெக்ட்ஸை பேசும்போது அதை எடுத்தாரு. நீங்க தமிழ்நாடுடைய சப்ஜெக்டை பேசும்போது எடுக்கல. நாங்கள் தமிழ்நாட்டின் பெருமை தெரிந்தவர்கள், நாங்கள் திருக்குறளின் அருமை புரிந்தவர்கள் அப்படின்னு பட்ஜெட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் நீங்க பேர் எடுத்தீங்க. அதனால தான் கேட்கிறோம். தமிழ்நாடை பத்தி நீங்க மென்ஷன் இல்லைன்னா ரெண்டு வகையான காரணங்கள், not only for allocation of funds and budgets. இந்த இடத்துல தமிழுடைய பெருமை திருக்குறளை பத்தி நம்ம கேட்கறோம், எது கேட்கிறோம்? திருக்குறள் பட்ஜெட்டா ஒதுக்குறீங்க இல்ல. முதல்வருடைய அறிக்கையை தெளிவா பாருங்க.
திருக்குறள் மறக்கடிக்கப்பட்டதை போன்றே தமிழ்நாடு மறக்கடிக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்றாரு.
இல்லை, நார்த் ஈஸ்டில் உடைய பேர்கள்லாம் பல இடங்களில் வந்து இருக்கு, அவங்களுக்கான பட்ஜெட்டும் சில இடங்களில் ஒதுக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்த சைடு சவுத் சைடு வந்தோம்னா கேரளாவோட பேர் இல்லை, கர்நாடகாவை பற்றி பேசலை. அப்போ நீங்கள் மட்டும் ஏங்க வந்து குறை இது பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, வீம்புக்குனே பண்ணுறீங்கன்ற மாதிரி கேட்குறாங்கல்ல.
நீட் வந்தது இல்லை, கர்நாடகா கேட்கல, தமிழ்நாடு கேட்கும் போது கேரளா கேட்கல, பீகார் கேட்கல, உத்தரப்பிரதேஷ் கேட்கல, எவனும் கேட்கல. இன்னைக்கு எல்லாவனும் கேட்கறான். இதே கேள்விதான் அப்போதும் கேட்டார்கள், எவனுமே கேட்கல, நீங்க மட்டும் ஏன் கேட்கறீங்கன்னு. அப்புறம் புரிஞ்சுதுல எல்லாருக்கும், பெரியார்மன் யார் விழிப்பதற்கு முன்னும் விழித்துக் கொள்ளும் என்று தெரிஞ்சிச்சுல. பொறுத்துருங்க, எல்லாரும் கேட்பாங்க. பட்ஜெட்ல ஏன் வரணும்? முதல்ல நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன்னு எந்த முதல்வர் சொன்னாரு? ஸ்டாலின் தானே சொன்னாரு. அப்புறம் தானே எல்லாரும் நாங்களும் புறக்கணிக்கிறோம்னு சொன்னோம். யாருக்கும் முன்னோடியா இருக்கிறது தப்பில்லைல்ல.
சரி, ஒட்டுமொத்த பட்ஜெட்டில் ஏழைகளுக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கும் எதுவுமே இல்லையா அப்படிங்கிற கேள்வி வரும்ல.
நாங்க ரொம்ப அழகான ஒரு கொஸ்டின் கேட்டோம். நான் உங்களுக்கு உதாரணத்தோட சொல்றேன். இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொன்ன பதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. உங்களுக்கு அதுல உதாரணம், அதாவது ஏழைகளுக்கு ஒண்ணுமே இல்லையா என்பதை விட மக்களை முட்டாளாக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை இந்த பாஜக செய்கிறது அப்படின்னு. பட்ஜெட் என்கின்ற பெயரில் அயோக்கியத்தனத்தை, இன்னும் பிராங்கா ஓப்பனா பச்சையா சொன்னோம்னா முள்ளமாரித்தனத்தை பாஜக செய்கிறது அப்படின்னு. எப்படின்னா 12.5% டேக்ஸ் இன்னைக்கு வந்து property tax long term capital கெயின்ஸுக்கு போட்டிருக்காங்க.
ஏன் அப்படி?
அதை வந்து சொல்லும்போது we wanted to simplify the approach to taxation அப்படின்னு சொல்றாங்க. செய்யற அநியாயத்தையும் செஞ்சுட்டு wanted to simplify the approach to tax சொல்றதுக்கு எப்படி இவர்களுக்கு மனது வருதுன்னு தெரியல. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த 20% இருந்ததை 12.5% ஆக்கிட்டாங்கன்ற உதாரணத்தை நான் சொல்லிட்டாலே பார்க்கக்கூடியவர்களுக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் தெரியும் இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான பட்ஜெட் அப்படி.
12
12.5% 20% tax on property long term capital gains என்பது வித் இண்டெக்ஸேஷன். இவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல 20 12.5 ஆக்கிட்டோம், அது வித்தவுட் இண்டெக்ஸேஷன். இண்டெக்ஸேஷன்னா என்னன்னு சொல்லிடுறேன். கேபிட்டல் சிஐஐன்னு இருக்கும், காஸ்ட் ஆஃப் இன்ஃபிளேஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த சிஐஐ கணக்கு பண்ணி நீங்க வச்சிருக்கிற கேபிட்டல் கெயின்ஸ், கேபிட்டல் கெயின்னா என்னன்னா ஒரு உதாரணத்தோடு சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1 கோடி ரூபாய்க்கு சொத்தை வந்து 2001 வாங்குறீங்க. 2001 1 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு சொத்தை வாங்குறீங்க. இப்போ என்னாச்சு, 2024 ஒரு வருஷத்துக்கு 6% அதோடைய மதிப்பு ஏறுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது கைட்லைனாவே அரசுக்கு உட்பட்டு 6% அதோடைய வேல்யூ ஏறுது. அப்போ 2024 24 வருஷம் 6% ஏறுச்சுன்னா எவ்வளோ ஆயிருக்கும் அப்படின்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து 3.17 கோடியாக டெவலப் ஆயிருக்கும். 3.17 கோடி டெவலப் பண்ணிட்டு ஏற்கனவே வாங்கினது எவ்வளோ? 1 கோடி. அப்போ 1 கோடி பிளஸ் 3.17 கோடி எவ்வளோ ஆச்சு? 4.17 கோடியா இப்போ இருக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஒர்த். இப்போ விற்றீங்கன்னா 4.17. 2001 நீங்கள் 1 கோடிக்கு வாங்கின ப்ராப்பர்ட்டியை 2024 4.17 கோடிக்கு விற்கிறீங்க அப்படின்னா வித் இண்டெக்ஸேஷனாக ஏற்கனவே இருந்த 20%, இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க 12.5 ஆக்கிட்டோன்னு, அது வித்தவுட் இண்டெக்ஸேஷனோட ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, இண்டெக்ஸேஷன் பண்ணீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க 1 கோடியா வாங்குனீங்கல்ல, 1 crore into அந்த காஸ்ட் இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ் இருக்குல்ல CII 363, வித்தியாசம் அதுதான் 363 பார் CII 100 போட்டு இண்டெக்ஸேஷன் வந்து கணக்கு பண்ணுவாங்க.
12.
அப்படி கணக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு உதாரணத்தோட சொல்றேன்ல, 1 கோடி ரூபா பொருள் 3.17 கூடி இருக்கு அப்படின்னா 4.17 ஆயிருக்கு.
4 பேர்
அப்படி ஆச்சுன்னு சொன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் எவ்வளோன்னா வெறும் 54 லட்சம் தான் உங்களுக்கு வரும். கணக்கு போட்டிங்கன்னா 1 கோடி ரூபா பொருளை 4 கோடி 17 லட்சத்துக்கு நீங்க 24 வருஷம் கழிச்சு வித்தீங்கன்னா உங்களுடைய லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து வித் இண்டெக்ஸேஷன் கால்குலேஷனோட போட்டீங்க அப்படின்னு சொன்னா அது என்னன்னா காஸ்ட் ஆஃப் அந்த இது இன்ஃபிளேஷன் இண்டெக்ஸ் என்ன அப்படின்னா ஒவ்வொரு முறையும் அரசினுடைய அப்ரோச்சை பொறுத்து இன்ஃபிளேஷன் ஏறுது இறங்குது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூ வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கால்குலேட் பண்ணி எடுத்துட்டு வந்தா 3.17 எங்க இருக்குது, 54 லட்சம் எங்க இருக்குது? 3.17 நீங்க கண்ணால
அதாவது அன்றைய தேதியில என்ன ரேட் இருக்கோ அதே
அதை போட்டு அன்றைய தேதியில் நீங்க விற்க போற ரேட்டை போட்டு 3.17 இண்டெக்ஸேஷன் பண்ணி வெளியே எடுத்தீங்கன்னா 54 லட்சம் தான் உங்களுடைய கேபிட்டல் கெயின். அந்த 54 லட்சத்துக்கு கால்குலேட் பண்ணி எடுத்தாதான் நீங்க சொல்ற ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எவ்வளவு வரும்னா, உதாரணத்தோட சொல்லிடுறேன், 20% 54 லட்சத்துக்கு 20% எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது 54 லட்சத்துக்கு நீங்க லாங் டைம் கேபிட்டல் கெயின் கணக்கு பண்ணி 20% எடுத்தீங்கன்னா 10,80,000 ரூபாய். உதாரணத்தோட சொல்றேன், 2001ல ஒரு பொருளை 1 கோடிக்கு வாங்குறீங்க, அதே ப்ராப்பர்ட்டியை 2024ல 4 கோடி 17 லட்சத்துக்கு விற்கிறீங்க. இப்போ இடையில உள்ளது 3 கோடி 17 லட்சம். அந்த 3 கோடி 17 லட்சம் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ல வருது. அதை வித் இண்டெக்ஸேஷனோட நீங்க கணக்கு பண்ணி வெளியே எடுத்தீங்கன்னா உங்களுடைய எல்டிசிஜி வந்து ஒன்லி 54 லேக்ஸ். அந்த 54 லேக்ஸுக்கு தான் 20% எவ்வளோ வருது? 10,80,000. அதே இப்போ எவ்வளோ குறைச்சிருக்காங்க இவங்க?
12.5
12.5, கிட்டத்தட்ட 7.5% குறைச்சிட்டாங்களாமா. ஆனால் இப்போ எங்க கணக்கு பண்ணணும் நீங்க? 1 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி 4 கோடி 17க்கு விற்கிறீங்க. 4 கோடி 17ல 1 கோடி லெஸ் பண்ணிட்டா எவ்வளோ மிச்சம்?
3.17.
3.17க்கு அப்படியே 12.5%. யாரை ஏமாத்துறீங்க? பைத்தியக்கார, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா இது? 3 கோடி 17 லட்சத்துக்கு அப்படியே 12% போட்டீங்கன்னா 39,69,500 ரூபாய், 62,500 ரூபாய், கிட்டத்தட்ட 29 லட்சம் கூட. இவங்களுக்கு how they have got that audacity to talk in the public, to declare in the public that they have reduced. இத்தனைக்கும் இதுக்கு பேர் என்னன்னா, அவங்க சொல்ற வார்த்தை என்னன்னா, we wanted to simplify the approach to tax. எவ்வளவு தைரியம் இருக்கு உங்களுக்கு? இதை பார்த்துட்டு ஒருத்தன் வந்து எப்படிங்க பேசாம இருப்பான்? சரி, இதாவது பரவாயில்ல, 1 கோடிக்கு வாங்கின பொருள் 24 வருஷம் கழிச்சு விற்கிறீங்க, அதனால அது 3.17 மாறிடுச்சு, ஓகேன்னு சொல்லலாம். உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லிடுறேன், அப்பதான் இன்னும் கரெக்டா இருக்கும். இதுவே நீங்க 2018 ஜனவரியில் பினான்சியலா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, ஜனவரி 2018 வந்து 80 லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க ஒரு 7 வருஷத்துக்கு முன்னால. இப்போ திடீர்னு அதை வந்து ஒரு 95 லட்ச ரூபாய்க்கு வித்துடுறீங்க, 15 லட்சம் ப்ராஃபிட்டோட விற்கிறீங்க. இண்டெக்ஸேஷனோட கணக்கு பண்ணீங்கன்னா உங்களுடைய லாஸே 11.76 லேக்ஸ் வந்துடும். லாஸ் வித் இண்டெக்ஸேஷன். நீங்க காஸ்ட் இன்ஃபிளேஷன் இண்டெக்ஸ் போட்டு கால்குலேட் பண்ணி இண்டெக்ஸேஷன் பண்ணி எடுத்தீங்கன்னா நீங்க லாஸே காட்டிடுவீங்க கவர்மெண்ட்டுக்கு 11.76 லாஸுங்க. ஸோ நீங்க லாங் டைம் கேபிட்டல் கெயின்ஸுக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய டேக்ஸ் வந்து எவ்வளோ? 0. நீங்க ஒன்றும் கட்ட தேவையில்லை. ஆனா புதுசா 20%க்கு நீ ஒன்றும் கட்ட தேவையில்லை. 20% கணக்கு பண்ணாலும் ஒன்றும் வராது. ஆனா இப்போ வந்திருக்கிற கணக்குப்படி 12.5% நீங்க கட்டணும்னா 1,87,000 ரூபாய் நீங்க கட்டி ஆகணும். நஷ்டத்துக்கு வித்து 1,87,000 கட்டி ஆகணும். இப்போ இது என்ன ஆகும் தெரியுமா? இரவோடு இரவா வந்து ராத்திரிட மாதிரி வந்து அறிவிச்சுட்டு போனார்ல டிமானிட்டைசேஷன். அப்படி அறிவிக்கும் போது என்ன சொன்னாரு? எதுக்காக இதை அறிவிக்கிறேன்னாரு?
கருப்பு
கருப்பு பணத்தை. இப்போ இவன் இப்போ பதிவு பண்றவன் என்ன பண்ணுவான் தெரியுமா?
அண்டர் வேல்யூ பண்ணி பதிவு பண்ணுவான், வேல்யூ கம்மி பண்ணி பதிவு பண்ணுவான்.
எப்படி?
இனிமே இப்போ இதை குறைச்சிரு, இப்போ என்ன பண்ணுவான், அண்டர் வேல்யூ பண்ணி எல்லாத்தையும் பதிவு பண்ணுவான்.
ஓ
அண்டர் வேல்யூ பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக பிளாக் பண்ணி வரும். என்ன யாரை முட்டா இது வந்து ஏன் மக்களுக்கு எதுக்கும் எது யாருக்கும் வந்து வரினா என்னன்னு தெரியாது, பட்ஜெட்னா என்னன்னு புரியாது அப்படிங்கிறதுனால ஒரு கேமரா முன்னால் உட்காந்து எவ்வளவு அழகா போய் சொல்ல உங்களுக்கு மனசு வருது. அப்போ வித்தவுட் இண்டெக்ஸேஷன் வித் இண்டெக்ஸேஷனுங்கிற உண்மையை யார் சொல்லுவா இந்த மக்களுக்கு? இது ஒண்ணு பத்தாதா உங்களுக்கு? எத்தனை பேருடைய வாழ்க்கையில இப்போ என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் யாரு? சரி, ப்ராப்பர்ட்டி 1 crore 2 crore property வாங்குறவங்க யாரு? Middle class, upper middle class. Middle class upper middle class தான் இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மையான நிறுவனங்களை நடத்துறான். அப்போ அவன் என்ன செய்வான்? ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்துலயுமே லாபம் கூட செயல் பண்ணணும்னு நினைப்பான். அது அப்படியே வந்து கீழே இருக்கிற ஏற்கனவே அப்ப நீங்க கேட்கலாம், இதனால middle class upper middle class தான் பாதிக்கப்படுவாங்க, அப்ப லோயர் கிளாஸ் தப்பிச்சிருவாங்களா? அவங்கள தான் கொண்டாச்சு. எப்போ போன பட்ஜெட்லயே அவங்கள கொண்டாச்சு, நீங்க திரும்பி பார்க்கலையா? போன பட்ஜெட்லயே அவங்கள கொண்டாச்சு. அப்ப இது எல்லாமே காலி.
இல்லை, இந்த பட்ஜெட்ல கூட நிறைய அறிவிப்புகள் நம்மளால சொல்ல முடியும்ல. குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா பெண்களுக்கு வந்து அண்ணாமலையும் அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. பெண்கள் முன்னேற்றத்துக்கு 3 லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கோம்.
பெண்களுக்கு மகளிருக்குனாரு அதானே?
ஆமா ஆமா, விவசாயத்துக்கும் தனியா நாங்க வந்து அதாவது 10 வருஷத்துல 5 மடங்கு உயர்த்துறோம்னு சொல்லி போட்டிருக்கோம்.
சரி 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 சரி, நான் ஒரு உதாரணம் சொல்றேன், நான் ஒரு உதாரணம் கேட்குறேன்.
நிறைய இருக்கு சொல்றாரு அவரு.
இங்கே தானே இருந்தீங்க கொரோனா அப்போ, இந்தியாவில் தானே இருந்தீங்க, வேற வெளிநாடு போயிட்டீங்களா?
இல்ல
இந்தியாவில் தானே இருந்தீங்க. எத்தனையோ லட்சம் கோடி அறிவிச்சாங்களா கொரோனால, உங்களுக்கு என்ன வந்துச்சு?
ஆமா, எனக்கு எதுவும் வரல.
அப்புறம் இதான் பதில் உங்களுக்கு.
வேக்சின் தவிர வேற எதுவும் பெருசா வரல.
வேக்சினே சரியா என்ன கிடைச்சிது? மொரட்டோரியம் 3 மாசம்ன்றது 6 மாசம் ஆக்கி அந்த 6 மாசத்துக்கு சேர்த்து வட்டி கட்டணும். அந்த 6 மாசம் டிஃபால்ட் பண்ண என்ன வட்டி வருமோ அதோட சேர்த்து வட்டி கட்டணும். இதை தவிர உங்களுக்கு யாருக்கு வந்துச்சு அதான் முக்கியம். அதை அலோகேட் பண்றாங்க, அது யாருக்கு போகுது? அது யாருக்கு போகுது? பெரும் பண முதலாளிகள் அதை பயன்படுத்துகிறார்கள். அந்த எங்கெங்கெல்லாம் அதுக்கான பட்ஜெட்ஸ் வந்து அலோகேட் ஆகுது எல்லாம் அவங்களுக்கு போகுது. நான் சிம்பிளாக தான் சொல்றேன். பட்ஜெட்டில் வந்தாங்க. பட் இது வரைக்கும் நிர்மலா சீதாராமனை நான் மகிழ்ச்சியாக பார்த்த ஒரே தருணம் வந்து அந்த கொரோனாவின் போது மொரட்டோரியம் அனௌன்ஸ் பண்ண போது தான்.
அல்வா கிண்ணறா
அந்த மொரட்டோரியம் தவிர வேறு எப்பவுமே நம்ம வந்து சரி பரவாயில்லப்பா, இது ஒரு 3 மாதம் 6 மாதம் வட்டியோடய அப்புறமா கட்டினா கூட இப்போதைக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது எல்லாருக்குமே அப்படின்னு நினைச்சாங்க. இதை தவிர என்னமோ அறிவிச்சாங்க, இதுக்கு ஃபண்ட்ஸ் அனுப்புகிறோம், 2000 10,000 20,000ன்றாங்க. என்ன கிடைச்சிது? என்ன இந்த மக்களுக்கு கிடைச்சிது? இப்போ வந்து சவரனுக்கு கோல்டு வந்து இறங்கியிருக்கு. அது எப்படியான சைடு எஃபெக்ட் வரும் இனிமே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நான் கொடுத்த உதாரணம் என்பது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். மற்றபடி ஒரு பட்ஜெட்டில் வந்து எல்லாமே கொடூரமாலாம் போயிடாது. ஒன்று ரெண்டு எதையாவது ஒரு விஷயத்துக்கு அறிவிப்பார்கள், அட்டு கவர்மெண்டாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அலோகேஷனுங்கிற இடத்துல அரேஞ்ச்மெண்ட் என்று சொன்னதாக இருக்கட்டும், பெஹலி நௌகரி பக்கி அப்படின்னு காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோ வந்து காப்பி பண்ணணும் அப்படின்னு நினச்சி இதை மிஸ் பண்ணிட்டு அதை மட்டுமே கொடுத்ததாக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரை மட்டுமே திருப்திப்படுத்துவதற்காக, ஏன்னா அவர் முந்த நாள் ஒரு நாளைக்கு முன்னாலேயே அவர் வந்து அவான் பண்ண ஆரம்பிச்சிட்டார், கவனமா இருங்க கவனமா இருங்கன்னு வான் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு பயந்து போய்
இல்ல, சிறப்பு அந்தஸ்து கூட அப்பதான் அதுக்கு முன்னாடி தான் சொல்லப்பட்டது பேசுனேன்.
பேசினார். அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு ஏமாத்த தான் செஞ்சாங்க, அதான் உண்மை. அவர் வேறு வழி இல்லாமல் ஆட்சி கொஞ்சம் நேரம் ஓடட்டுமே அப்படின்னு நினைக்கிறாரு, அதனால அமைதியாக இருக்கிறாரு. மற்றபடி அவர் வந்து ஆந்திரா மக்களுக்கு துரோகம் தான் நினைத்தார். ஏன்னா ஆந்திரா மக்கள் கேட்டது சிறப்பு தகுதி அந்தஸ்து தான், அதை அவர் கொடுக்கவே இல்லை, தர முடியாதுங்கிற நிலையில அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. எனவே இந்த பட்ஜெட் என்பது சாமானிய மக்களையும் நடுத்தர வர்க்கத்தையும் நடுத்தரத்திற்கு மேல் தட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஒழித்து கட்டிவிட்டு அம்பானி அதானி மட்டும் சிறப்பாக இருப்பதற்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ என்பதை யோசித்து செய்யப்பட்ட பட்ஜெட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதும் காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரை மட்டுமே திருப்திப்படுத்துவதற்காக தரப்பட்ட பட்ஜெட், அவ்வளவுதான்.
அடுத்து இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து கலந்துக்க வேணான்ற மாதிரி இந்தியா கூட்டணி தான் அதை முன்னெடுத்தாங்க. இந்தியா கூட்டணி கூட எந்த முதல்வரும் போல, மேற்கு வங்கத்து முதல்வர் தவிர மம்தா பானர்ஜி தவிர போல. ஏன் இந்த கூட்டத்தை வந்து தவிர்க்கணும்?
இந்த மாதிரி ஒரு பட்ஜெட், கேவலமானது ஒரு பட்ஜெட் வாசிப்பை இந்திய சுதந்திர வரலாறு கண்டதில்லை. நான் தான் சொல்றேன், 1947 இருந்து அலோகேஷன் தான், அரேஞ்ச்மெண்ட்டுங்கிற வார்த்தை வந்தது கிடையாது. இப்படி வந்து தன்னுடைய கூட்டணிக்கு இவங்க தான் இருக்கிறாங்க, ஏன்னா ஒரு கூட்டணியை தாங்கி பிடிக்கிறது இந்த ரெண்டு முதல்வர்கள் தான், இவங்களுக்கு மட்டுமே மையப்படுத்தி செல்வோம் அப்படின்னு இது வரைக்கும் வந்தது கிடையாது. அதே மாதிரி எதிர்கட்சிகளை வந்து புறக்கணிச்சுட்டு அவங்கள சோறு போடாமல் அவங்கள சாவடிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அண்டர் பர்ஃபார்மன்ஸ் ஆகிடும், நம்ம ஒன்னே ஜெயிச்சிடலாம் என்ற ஒரு கீழ்த்தரமான எண்ணம் கொண்ட பட்ஜெட் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு நித்தி ஆயோக்குடைய சேர்பர்சன் யாரு? நரேந்திர மோடி. அவர் முன்னால போய் பார்க்கணுமா, உட்காரணுமா? மாநிலத்துக்கான உரிமை நீங்கள் தரவில்லை, தராமல் வந்து நித்தி ஆயோக்ல பர்ஃபார்மன்ஸை பாருங்க, அதை பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி அதை பிளானிங் கமிட்டி தான், அது பிளானிங் கமிட்டியோட நேம் சேஞ்ச் தான் அது. அப்ப அந்த பிளானிங் கமிட்டி வாங்கன்னா தர வேண்டிய ஃபண்ட்ஸை கொடுக்காம பிளானிங் கூப்பிடுறீங்க, அப்ப எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது? நீங்க எதுவும் தரவும் மாட்டீங்க, எதையுமே வாங்காம நான் வந்து தட்டும் தர மாட்டீங்க, தண்ணி எடுக்க கப்பும் தர மாட்டீங்க, எப்படி நான் சொத்தை வாங்குறது வந்து லைன்ல நிக்கிறது? தட்டும் கப்பு இருந்தா தானே வருவேன். ஒரு சாதாரண எளிமையான உதாரணம் சொல்றேன், வெறும் கையில வாங்கிக்கவா, இல்ல வாயில போட்டு மென்னுக்கவா, இல்ல தலையில வாங்கிக்கவா? அப்ப நீங்க அடிப்படையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் நீங்க வந்து கூட்டத்துக்கு வாங்க, மீட்டிங் அட்டன் பண்ணுங்க அப்படின்னா மக்களுக்கு புரிய வேண்டும் நாங்கள் எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம், மக்களுக்கு புரிய வேண்டும் இவர்கள் எப்படி அரசியல் அநாகரிகத்தோடு நடந்து கொள்கிறார்கள் என்று, மக்களுக்கு தெரிய வேண்டும் எப்படி ஒன்றிய அரசு அவர்களை எதிர்க்கின்ற கட்சிகளை எதிர்கட்சியாக பார்க்காமல் எதிர்கட்சிகளாக எப்படி அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை புறக்கணிக்கிறாங்க.
ஸோ அப்படியே நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வந்தோம்னா, இங்கே வந்து இந்த பட்ஜெட்டுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களில் தமிழக பாஜக பிரதிநிதியான அண்ணாமலை வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறக்கூடிய ட்வீட்லாம் போடுறாரு. அதில் குறிப்பாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ட்வீட் நான் அப்படியே படிக்கிறேன். நிதிநிலை அறிக்கையின் மூலமாக தமிழகத்திற்கு வழங்கிய நலத்திட்டங்களில் 10ல் 1 பங்கு கூட திமுக காங்கிரஸோடைய ஆட்சி காலகட்டத்தில் வழங்கலை அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு.
சரி, நாங்கள் வழங்கலை, திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுக்கல, அதனால தானே உங்களை ஆட்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் அண்ணாமலை பேசி ஏற்கனவே வெள்ள நிவாரண பாதிப்புகளை பார்த்தார்ல, வாங்கி தரதுக்கு துப்பு இருக்கா அண்ணாமலைக்கு? என்ன பதில் சொல்லுவார்? செகண்ட் பேஸ் அனௌன்ஸ் பண்ணாங்களே மெட்ரோ ரயிலுக்கு, அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லையே.
சொல்லிருக்காரு. அதுக்கும் கடந்த 10 வருஷத்துல தமிழகத்துக்கு பாஜக அரசு 1 லட்சம் கோடி திட்டங்களுக்கு நிதியுதவி கொடுத்துருக்கதா சொல்றாரு.
அதுக்கு தான் நான் ஸ்பெசிஃபை பண்ணி கேட்குறேன்ல, நான் ஸ்பெசிஃபை பண்ணி தானே கேட்குறேன்.
அவரே ட்வீட் கூட போட்டுருப்பாரு, போட்டோ போட்டு.
மெட்ரோவை பற்றி எங்கே இருக்குது? அதில் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கே பதில் தராம மூடலா 1000 கோடி கொடுத்தாங்க, 500 கோடி கொடுத்தாங்க, 10,000 கோடி கொடுத்தாங்க அப்படின்னா எக்ஸாக்டா கேட்குறாங்களே. அப்ப நீங்க என்ன முட்டாளா? எக்ஸாக்டா கவர்மெண்ட் வந்து கேட்குது, எங்களுக்கு 37,000 crores வந்து இதுக்கு தேவைப்படுது, இது அதுவும் வெள்ள நிவாரணத்துக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா மக்கள் உங்களை பாராட்டுவாங்களே, கொடுக்க வேண்டியது தானே. இது வந்து வெறும் வெற்று வார்த்தைகள். நீங்க வெறும் வெற்று வார்த்தைகளை வச்சு இது எப்படின்னா, அண்ணாமலை நித்தி ஆயோக் வரும்போது பேசுறதை கேட்டீங்கல்ல, பிகினரு, அண்டர் பர்ஃபார்மரு, ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னர்னு கணக்கு இருக்கு நித்தி ஆயோக் லிஸ்ட்ல. ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னர்னா 99% வரைக்கும் ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னர் தான். அப்போ அந்த இடத்துல 74 வரைக்கும், 74 78 என்னமோ எடுத்து தமிழ்நாடு வந்து அபவ் 70 எடுத்து ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னர்ல இருக்கு. அதை வந்து ஒரு நியாயமான ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ன செய்யணும் அப்படின்னா அப்ரிஷியேட் பண்ணணும். அதை விட்டுட்டு அப்புறமா நீங்க குறை சொல்லலாம், இங்க எங்கெல்லாம் நம்ம பிளாக்கிங் இருக்குன்னு. எடுத்த உடனே சமூக நீதி செத்து போச்சு தமிழ்நாட்டில். ஸோ புள்ளி விவரத்தோடு பேசாமல் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நாங்கள் கேட்குற கேள்வி வந்து ரொம்ப இலகுவானது, மக்களுடைய கஷ்டங்களோடு பின்னி பிணைந்தது. மெட்ரோ தேவை அப்படின்னு கோயம்புத்தூர்காரங்க விரும்புறாங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க? மெட்ரோ வேணும்னு மதுரை மக்கள் நினைக்கிறாங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க? ஒரு எய்ம்ஸை கட்ட துப்பில்லாதவர்கள் தானே நீங்கள். இவ்வளோ விமர்சனத்துக்கு பிறகும் திமிரா தானே நடக்கிறீங்க, இன்னும் கட்டி முடிச்சிங்களா? கிடையாது. அப்போ இதுதான் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய உதாரணங்கள் வந்து மக்கள் கண் முன்னால் பார்க்கக்கூடிய உதாரணங்கள். செகண்ட் ஃபேஸ் ஆஃப் மெட்ரோ சென்னைக்கு போட்டு அனௌன்ஸ்மெண்ட் ஆகி 3 வருஷம் ஆச்சு. அதை பற்றி எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் நீங்கள் இதுக்கப்புறம் தரவே இல்லை. கேள்வி பதில் சொல்லுங்க. அதை விட்டு 5000 கோடி கொடுத்தோம், 10,000 கோடி கொடுத்தோம் காங்கிரஸ் காலத்தில். அட செய்யலைங்க, அதனாலதாங்க மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க காங்கிரஸை. வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு, நாங்க பண்ணாததான் தமிழ்நாட்டுக்கு செய்யாத நலத்திட்டங்களா விட்டுருங்க. அதனால தானே இப்போ காங்கிரஸ் ஆட்சி இல்லாமல் BJP ஆட்சி இருக்குது. உங்களை பத்தி பேசுங்க. இப்போ இதுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா, ஓம் பிர்லா கிட்ட வந்து அபிஷேக் பானர்ஜி பேசுறாரு. பேசும்போது முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பேசுறாரு. அதை பேசின உடனே ஓம் பிர்லா சொல்றாரு, அதெல்லாம் நீங்க பேசாதீங்க, அதெல்லாம் பழைய சம்பவம் அப்படின்னு. ஏங்க எப்பயோ நடந்த எமர்ஜென்சி பத்தி நீங்க பேசும்போது நான் இதை பேசக்கூடாதான்னு கேட்டார். அந்த மாதிரி இவங்களுடைய பழக்கமே இப்போ உள்ளதை கேள்வி கேட்டா எங்கேயோ ஓடிடுவாங்க. நேற்று ஒரு விவாதத்தை கலந்து ஏதோ பேசிட்டு இருந்தா தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தாரு, ட்ரெயினே வராத தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தாரு. பட்ஜெட்டை பத்தி பேசியாருன்னா ட்ரெயினே வராத தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தாரு. இது இவங்களுடைய பழக்கம். நாங்கள் 1000 கோடி கொடுத்தோம், 10,000 கோடி கொடுத்தோம். ஹலோ, மெட்ரோக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? வெள்ள டிசாஸ்டருக்கு நாங்கள் நிதி கேட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவு கொடுத்தீங்க? ஒன்று. ரெண்டாவது முக்கியமான என்ன தெரியுமா, every year Tamil Nadu is super performing state in terms of GST contribution.
ஆமாம், பீகார்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி.
அதுக்கு ரிட்டர்ன் எவ்வளவு கொடுத்தீங்க? அதுக்கு ரிட்டர்ன் என்ன கொடுத்தீங்க எங்களுக்கு? ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நீங்கள் பதில் சொல்லணும். வெறுமனே ட்விட்டரில் எழுதிட்டா கமெண்ட் பண்ணுறவனை பிளாக் பண்ணி விட்டுட்டு உங்களுடைய ட்ரோல் ஆர்மியை கொண்டு வந்து கீழே இறக்கி விட்டுறலாம்னா அதனால தான் உங்களால் ஜெயிக்க முடியல. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு கமெண்ட் போடுறவங்களாம் ஓட்டு போட்டாலும் நீங்கள் சிஎம் ஆயிடலாம். அதனால நம்மளை இந்த சோஷியல் மீடியா அரசியல்லாம் விட்டுட்டு வந்தான் ஒரு தலைவன், உதித்தான் ஒரு முளையன் இப்படிலாம் போட்டு நீங்கள் இதே உங்களுக்கு நீங்களே வந்து பெருசாக பில்டப் பண்ணிக்கிறத விட்டுட்டு கலா அரசியலில் மக்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நான் கல யதார்த்தங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். களத்தில் மக்கள் என்னென்னலாம் கேட்கிறார்கள், என்னென்னலாம் எதிர்பார்க்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை பூர்த்தி செய்யக்கூடிய நிலைக்கு பாஜக வந்தாலே போதும், நீங்கள் உண்மையாளர் என்று மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க.
இன்னும் கூடுதலாக ஒரே ஒரு விமர்சனத்தை மட்டும் நான் குறிப்பிட்டுறேன். ராகுல் காந்திக்கு வந்து 15 வருஷமா தோல்வியவே பார்த்துட்டாரு, அந்த இழந்தவுடைய விரக்தியில தான் வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு, அதை அவங்கள தோக்கடிச்சிட்டாங்க, அதை காங்கிரஸை தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இவ்வளவு விரக்தியில பேசுறான்ற மாதிரி நாராயண் திருப்பதி குறிப்பிடுறாரு.
உங்களை அவருக்கு வந்து அவங்களாலே ஒரு பதில் சொல்லியிருக்காரு, நான் அதை சொல்கிறேன். இவங்களால் தானே இவர் பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார்னா, ராகுல் காந்தி சந்தித்த தோல்விகளில் இரண்டே இரண்டு தோல்வியை நரேந்திர மோடி சந்தித்தால் அரசியல் களத்தை விட்டே காணாமல் ஓடி போய் விடுவார் அப்படின்னார். அவங்கால் தான், ஆனால் அவங்காலே இப்படி சொன்னார். தோல்வி வந்து ஒரு மனிதனை தலைவனாக்கும், தொடர் வெற்றிகள் சிலரை சர்வாதிகாரியாக்கும். நீங்க சர்வாதிகாரி ஆயிட்டீங்க, அவர் தலைவர் ஆயிட்டார். ஒரு தலைவன் மக்கள் தலைவராக இருக்கிறார். தோல்வியின் விரக்தியில் இருப்பவனா உயிரை துச்சமென மதித்து மணிப்பூர் மக்களை போய் சந்திக்கிறான். இத்தனைக்கும் உங்க எம்எல்ஏ, உங்க சிஎம் என்ன சொல்றாரு, கண்ணி வெடி இருக்கும், போய் வச்சா கால் வச்சா வெடிச்சிடும், பயமுறுத்துறீங்க. களத்திற்கு செல்கிறார், மக்கள் கஷ்டங்களை நேரடியாக பார்க்கிறார். எங்கெல்லாம் பிரச்சனை வருகிறதோ, எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறாரோ அங்கெல்லாம் தன் உயிரை பணயம் வைத்து மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, மக்களால் செதுக்கப்பட்ட தலைவராக அவர் உருவாக்கி விட்டார். உங்களை ஏற்கனவே ஒரு படி கீழே இறக்கியாச்சு. அசுர பலம், நாங்கள் எங்களை அசைக்க முடியாது அப்படின்னு பேசி திமிர்த்தனம் பேசி தேர்தல் கமிஷன்லேருந்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி எல்லாரோடையும் கூட்டணி வச்சு உங்களால் பாவம் அந்த மேஜிக் நம்பர்ஸை கடக்க முடியலை. இனி அடுத்த ஒரு தேர்தல் வரும், அல்ல அதுக்கு முன்னாலே கூட ஆட்சி கலையும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நேற்று நிதிஷ்குமார் அதுக்கான அச்சாரத்தை போட்டார், மிரட்ட ஆரம்பிச்சார். ஏய் அப்படின்ட்டார், நீ வச்சிருக்கிறது ஏன் பேனா அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டார். நீ நல்லா எழுதுறன்னு நினைக்காத, பேனால இருக்கிற மையந்து அப்படின்றாரு. அதெல்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ ஏற்கனவே இந்த திமிர்னாலும் ஆணவத்தினாலும் வைக்கப்படக்கூடிய whenever constructive criticism was put against them, they never answered it. Instead of that they started targeting particular individuals. எப்போதெல்லாம் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வைக்கப்பட்டதோ அப்போதெல்லாம் தனிப்பட்ட மனிதர்களே அவர்கள் தாக்கினார்கள். அதற்கான பதிலை சொல்லவே இல்லை. இப்போதும் அதையே செய்கிறார்கள். அதற்கான பதிலை எப்படி அறுதி பெரும்பான்மை இழந்து இன்றைக்கு தொங்கு பாராளுமன்றத்தை தொங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, நிதிஷ்குமார் தயவாலும் சந்திரபாபு நாயுடு தயவாலும் எப்படி இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரோ அதை விட மோசமான நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். சர்வாதிகாரிகள் வென்றதாக வரலாற்றில் எந்த சரித்திரத்திலும் இடமில்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். தலைவர் ராகுல் காந்தி தான் இந்த மக்களின் அசைக்க முடியாத தலைவராக வெகு வெகு விரைவில் பிரதமராக பொறுப்பேற்க இருக்கிறார். அன்றைக்கு தான் இந்த மக்களுக்கு இரண்டாம் விடுதலை என்றே சொல்லுவேன்.
கடைசியான கேள்வி, இது வந்து முக்கியமாக எல்லா பல இடங்கள்லையும் இதை பற்றி விவாத பொருளாக மாறணும் அப்படிங்கிறதுக்கான கேள்வி இது. மத்திய அரசு பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ஆர்எஸ்எஸ்ல இணையலாம்ன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு, இது எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்குன்ற மாதிரி பார்க்குறீங்க?
RSS இணையலாம்னு வரல, RSS நிகழ்வில் பங்கேற்கலாம், RSS நிகழ்ச்சியில் போகலாம் அப்படின்னு. இணையலாம்னு சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி அப்படிதான் இது எடுத்துக்கவும் செய்யலாம். இது வந்து திமிர்த்தனத்திலே செய்வது என்று ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து கோச்சிக்கிட்டு இருக்கிற மோகன் பகவத் வந்து தாஜா பண்ணுறதுக்கு இவர்கள் எடுத்த முடிவாகவும் எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ உண்மையிலே சண்டை இருக்குது, சண்டை தான் நடந்துட்டு இருக்கு.
அதுவும் ஒரு சீன்னு கூட எடுத்துக்கலாம். அதுக்கும் ஒரு பெரிய வரலாற்று பின்னணிலாம் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நீ நானும் சண்டை போட்டுக்குவோம், நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன், உனக்கு அகேன்ஸ்டா நான், எனக்கு அகேன்ஸ்டா நீ, ரெண்டு பேரும் மட்டுமே இருந்துக்கலாம். இப்படிலாம் அவங்களுடைய திட்டத்தில் இருக்குது. படித்து பார்த்தா தெரியும் வரலாற்றில். ஸோ அதுக்கான ஒரு முன்னேற்பாடாக இருக்கலாம். ஆக மொத்தம் மக்கள் ரெண்டு பேரையும் தான் புறக்கணிப்பாங்க. அயோத்தியில் தரப்பட்ட தீர்ப்பு என்பது இன்டெப்த்தாக ஆய்வு செய்தால் RSSக்கும் பாஜகவுக்கும் சேர்த்தே தரப்பட்ட தீர்ப்பு தான் அது. மக்கள் விரோத அரசுக்கு மக்கள் கொடுத்த தீர்ப்பு. அயோத்தியிலேயே யூபியிலே இவர்கள் பட்ட படுதோல்வி என்பது அதுதான் அதற்கு உதாரணம். ஹிஜாப் போன்ற பல விஷயங்களில் உக்கிரமாக செயல்பட்ட போதும் கர்நாடகாவில் இவர்கள் கிடைத்த தோல்வி என்பதும் அதுதான். மக்கள் அதை ஏற்றுக்க தயாரில்லை. ஸோ மக்கள் RSSையும் புறக்கணித்து விட்டார்கள், பாஜகவையும் புறக்கணிக்கிறார்கள். இப்போ பாஜக வந்து RSSக்கு சாமரம் வீசுற மாதிரி இப்போ இந்த ஆங்கிள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எங்களுடைய அஜெண்டாவை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னால் இந்திய வரலாற்றில் 3 முறை தடை செய்யப்பட்ட RSS மீண்டும் ஒரு முறை தடை செய்யப்படுவதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை என்றே சொல்லுவேன்.
ரொம்ப விரிவாக நம்ம பட்ஜெட்டை பற்றியும் இன்னும் சில முக்கியமான விஷயங்களை பற்றியும் பேசியிருக்கோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி.